சித்ரா வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணிடுறாங்க. இந்துக்கு கால் பண்ணி, அக்கா என்னை மன்னிச்சிடுங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னால் வேறு எங்கேயும் உங்களை கூப்பிட்டு இது பண்ண முடியாது, எங்கள் சித்தப்பா கிட்டேயே நீங்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, எங்கள் ஏரியாவில் உங்களை பார்த்தாலே எங்கள் சித்தப்பா கோவப்படுவார், அதனால் இங்கே ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம், அந்த கோயிலுக்கு வந்துருங்க ப்ளீஸ், எப்படியாவது கொடுத்துட்றேன், எனக்கு கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி சொல்ல, சரி நீ இந்துவும் வரேன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இங்கே ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் பண்ணுறவங்களோட பேத்திங்களுக்கு தான் வந்துட்டு ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க, காது குத்து விழா. அந்த பாட்டி வந்து சொல்கிறாங்க, நான் தான் முதல் மொழி வைக்கணும் அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லை அவர் ஒத்துக்க மாட்டாருன்னு அவங்க பொண்ணு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ பேசுன்னு சொல்ல அவங்க போயிட்டு அவங்க மருமகன் கிட்டே இந்த மாதிரி மொழி வைக்கிறத பற்றின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வைக்கிற 500 ரூபாய்க்கு முதல்ல பண்ணுமா, அப்புறம் எங்கள் மாமா கோச்சுப்பாரு, அவர் விற்கிறது 5 சவரன் செயின், அதனால் நீங்கள் வந்துட்டு மூலையில் எங்கன்னா உட்காந்துன்ட்டு ஒழுங்காக இந்த 500 ரூபாய் கொடுத்துட்டு போகிறதா போங்க, இல்லாட்டி போயிட்டே இருங்கன்ற மாதிரி அவர் ஒரு மாதிரி கேவலமாக சொல்லிடுறாரு. இதனால் அவங்க ரொம்பவே அப்செட் ஆகிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே கரெக்டாக சித்ரா வந்து நிற்க சொன்ன இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாவது போகணுன்ட்டு சித்ரா ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்படிக்கா வரும்போது கரெக்டாக கர்ணாவை வந்துட்டு அமுச்சு வச்சிடுறாரு திவாகர். ஏன்னா அவங்க அண்ணன் வந்து கர்ணாவையே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ போய் பின்னாடி நில்லுன்னு சொல்லிட்டு அவரும் கார் விட்டுட்டு பின்னாடி நின்று இப்படி நடந்து வராரு. அப்போது அவசரமாக வந்த இந்து வந்து அவங்க மேலே மோதிடுறாங்க. அப்போ இவங்க கண்ணு முன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்ண இவங்க வாயாட கையில் வச்சிருந்த ஐடி கார்டை பிடுங்கிக்கிறாங்க. அதாவது சித்ராவோட ஐடி கார்டை பிடுங்கிட்டு உனக்கு வேணும்னா போய் எடுத்துக்கொடி, முக்கியமான ஐடி கார்டு கொடு கொடுன்னு சொல்கிறாங்க. தூக்கி போட்டுறாரு. கரெக்டாக போயிட்டு அது இங்கே பேசிகிட்டு இருக்க கிருபாகரன் காலுக்கிட்ட விழுந்துடுது. அவர் நோட் பண்ண மாட்டேங்கிறாரு. எங்கடா போச்சுன்னு தேடிக்கிட்டே வராங்க. என்ன அக்கா தேடிட்டே வராங்கன்னு சித்ரா வந்துட்டு பார்க்குறாங்க. கரெக்டாக ஐடி கார்டை அவங்க அப்பா காலடியில் இருக்கிறத பார்க்குறாங்க. ஐயோன்னு பதறாங்க. கரெக்டாக இந்து வந்துட்டு அதை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ இங்கே வேணாக்கா, இன்னொரு பக்கமாக வந்துருங்க, அது என்னோட அப்பா அப்படின்ற மாதிரி சைகை காமிச்சிடுறாங்க. உடனே சரின்னு இந்துவும் புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. எப்படியாவது அங்கே போகணுமேன்னு யோசிச்சுட்ருக்க, அம்மா நான் போய் கோயிலை சுற்றி பார்த்துட்டு வரேன்னு அவங்க அம்மா கிட்ட சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, கல்யாணம் வயசாயிடுச்சு, ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிற, இதெல்லாம் ஹெல்ப் பண்ணு எங்களுக்கு, பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, அக்கா விடுங்கக்கான்னு ஜெயந்தி சொல்ல, ஏய் நீ சும்மா இருடி அப்படின்ற மாதிரி சொல்லாங்க, நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வை சித்தியோடன்னு சொல்ல, சரி சரி வாங்கன்னு போகிறாங்க. அப்புறம் அவங்க சித்திக்கிட்ட ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குழந்த ஏதாவது விசேஷம் இருக்கான்னு கேட்டிருக்கேன், அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க ஜெயந்தி. அப்போ வந்துட்டு நீ இதை பார்க்கணும் அதை பார்க்கணும், அப்பயும் இப்படி தான் சொன்ன, இப்போ எதுவுமே விசேஷம் இல்லைன்னு சொல்ல ஜெயந்தி வந்து கண் கலங்கிடுறாங்க. சித்ரா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க அதை பார்த்துட்டு. அப்புறம் அவங்க மருமக வந்துட்டு என் மாமியார் சொன்னதுக்காக நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் சொல்கிறத செய்யுங்க, இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமானது, அங்கே தொட்டில் வாங்கி கட்டுங்க, நினச்சது நடக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு குழந்த பிறக்கும்னு சொன்னாங்க. அதை கேட்டு எங்கேருந்து நீங்களும் தொட்டில் வாங்கி கட்டுங்கன்னு சொல்லிட்டு சித்ரா சொல்ல, எங்கே நம்மக்கிட்ட காசு இல்லையே, உங்கள் சித்தப்பா எப்படி ஒத்துப்பார் இதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன தொட்டில் தானே வேணும், நான் வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட எது காசு அப்படின்னு சொல்ல, அதை பார்த்தீங்களா 500 ரூபான்னு சொல்லி எப்படி வந்துச்சு, நான் இந்த கோயிலுக்குள்ளே வந்தோடனே எனக்கு காசு வரணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன், அப்போ எங்கேருந்தோ பறந்து வந்துச்சு இந்த காசு எனக்கு அப்படின்னு சொல்ல, அடடா அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயிலாக இது அப்படின்னு ஷாக் ஆயிடுறாங்க அவங்க சித்தி. சரி வாங்கன்னு சொல்லிட்டு அந்த தொட்டில் வாங்கி கொடுத்துட்டு, இதோ போய் கட்டுங்க சித்தி, இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு நைஸாக போயிட்டு இவங்க இந்துவை பார்க்குறாங்க. அக்கா ஒரு 400 ரூபாய் கம்மியாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னாச்சு, நீ 500 ரூபாய் கொடுத்தா தான் போவேன்னு இந்து கலாய்க்க, அக்கா மன்னிச்சிருங்கக்கா, எங்கள் சித்தி குழந்த இல்லை, எங்கள் தொட்டில் வாங்கி கட்டினா கண்டிப்பாக அது நடக்கும்னு சொன்னாங்க, அதனால தான் அது தொட்டில் வாங்கிறதுக்கு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எப்படியாவது கொடுத்துட்டேன்னு சொல்ல, ஐயே ஏன் பரவாயில்ல, நான் சும்மா உன்னை கலாய்ச்சேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி கொடு இந்த ஐடி கார்டுன்னு சொல்லி கொடுத்துறாங்க. நல்ல வேளை எங்கள் அப்பா காலடியிலே இந்த ஐடி கார்டு போட்டிங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை விடு அப்படின்ற மாதிரி இந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் ரொம்ப தேங்க்ஸ்க்கான்னு சொல்லிட்டு அங்கேருந்து இவங்களும் கிளம்பிடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே வந்துட்டு கரெக்டாக வரும்போது இந்து வந்து அந்த பாட்டி சாமி முன்னாடி புலம்பி அழுதுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. என்னாச்சுன்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நகைக்காக தன் மருமக தன்னை அவமானப்படுத்துனதை சொல்கிறாங்க. அதை கேட்டவொன்னே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க இந்து. சரி வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே இவங்க திவாகர் வந்துட்டு மொதல் சடங்கு பண்ணி அந்த நகையை எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறாரு. அப்போது கரெக்டாக வந்துட்டு மொதல் வந்துட்டு குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய இது வந்துட்டு தாய் வீட்டிலேருந்து தான் வரணும். அதாவது அவங்க பாட்டி தான் வந்துட்டு இந்த இது கொடுக்குறாங்க. அவங்க செய்ய வேண்டிய மொழியை வந்துட்டு இங்கே செய்கிறாங்க. ஏன்னா அவங்க மருமக வந்துட்டு நகைக்கு ஆசைப்பட்டு அவங்களுக்கு செய்ய வேணான்ற மாதிரி சொல்லிட்டாருன்னு சொன்னதுமே இங்கே திவாகர் செம்ம கடுப்பாயிடுறாரு. கோவத்தில் அப்படியே மாலையை கழட்டி போட்டு போகிறாரு. இதனால் இந்து மேலே இன்னும் கொஞ்சம் வெறுப்பு வரப்போகுது இங்கே திவாகருக்கு, கிருபாகரன், கருணாகரன் எல்லாருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.